அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயேஸ்வர சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிரும் போற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இந்த நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவிழிப்பிலிருந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், கோபான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், குருமுல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதார்.
காப்பனகரம் கருணை உலகத்து சட்டைநாதர், முப்பான குணம் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குன்மையுடைய காடசண்டிகேசர், வாப்பான வாயத்துக்கு ஆதியான வாசமணி கமலமணி காப்பதனர்.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே கசாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷியம்மா என்றோது அஸ்வசிதனைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு பேர் செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார்.
அகத்தியரை தின்றிட்டு பேர் செல்ல யாருக்கும் தலையிலே அரசு என்பார்.
அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் எக்கியத்து பெந்தயோகி ஆயிரத்தெட்டு நிமிடம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகன்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் இந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் இந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு ஆர் சிந்தா சுப்பிரமணியன் ஐயா, உமா மகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள், மகள் கீர்த்தனா. இன்று தம்பதியர்களுக்கு இருபத்தி ஒன்பதாவது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டியிருக்கோம். முன்னாள் கவுன்சிலர் சிந்தா சுப்பிரமணியன் வந்திருக்கிறாங்க.
ஆர் சிந்தா சுப்பிரமணியன் ஐயா உமா மகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள் மகள் கீர்த்தனா இன்று தம்பதியர்களின் இருபத்தி ஒன்பதாவது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்கின்ற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள், குழந்தைகள் நேகா, நிஷா, பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா. மற்றும் மகராஜன் வள்ளியம்மாள் தம்பதியர்கள் குழந்தை சிவஸ்ரீக்கு ஏழாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க இருக்கிறது தாளையத்தில். மகராஜன் வள்ளியம்மாள் தம்பதியர்களின் மகள் சிவஸ்ரீ ஏழாவது பிறந்த நாள். ஏழாவது பிறந்த நாள் காணும் குழந்தை சிவஸ்ரீக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் காலஞ்சென்ற சிவசுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் S Sundara Vadivel, S Ranganathan, S Avudaiyappan, ஊர் செங்கலக்குறிச்சி. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ் அமெரிக்கால. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஐகிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அஞ்சு லிட்டர் can தண்ணி கொண்டு வந்தா எவ்வளவு நாளும் குடிச்சிக்கலாமா? அஞ்சு லிட்டர் can வந்தா குடிநீர் வெளியே வாங்க பாருங்க.
அம்மா நிற்கிறாள் நவளுங்க, நிற்கிறாள் முன்ன நவளுங்கம்மா. ஆ நவுந்தாங்க ரொம்ப தயசி நவுந்தாங்க, ரொம்ப தயசி நவுந்தாங்க, தயசி நவுந்தாங்க.
ஆச்சு ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? அதான் அதான் உங்களுக்கு ஏன் வாங்கி தராங்க. ஆ கொடுங்க. ஆ எந்த ஊரு ஆட்சிக்கு? திருக்கரங்குடியா? எதுக்கு சேர்த்துருக்கு? பிரசவத்துக்கா? எதுக்கு? சரி இந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு திருமண நாள். ஆ இல்லை இல்லை ஆ ஆச்சி அங்கே வாங்க, நீங்கள் வாங்கி.
ஆ சரி, ஆச்சி
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி வாங்கிடுங்க.
ஆச்சி போட்டுங்க தாரேன் ஆச்சி.
ஆச்சி அம்மா நீங்கள் போங்க, அவன் எடுத்து வந்துடுவோம். மெதுவாக போங்க. இல்லை அது எடுக்க வேண்டாம், நான் லிங்க் பண்ணேன்.
அக்கா வாங்க, நீங்கள் அப்புறம் மிச்சம்
அம்மா குழந்தை உண்டானவங்க வாங்க.
அம்மா நீங்களும் வந்துடுங்க.
கர்ப்பிணி பெண்ணு அவங்க அம்மா வாங்கிடுங்க, வாங்கிடுங்கம்மா. சரி அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு சிந்தா சுப்பிரமணியன் அண்ணன் மற்றும் உமாமகேஸ்வரி அம்மா தம்பதியர்கள் மகள் கீர்த்தனா இன்று இவர்களுக்கு இருபத்தி ஒன்பதாவது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
நீங்கள் வாங்க, அவங்க வருவாங்க. ரெண்டு நிமிஷம் அவங்க நிற்கிறது ஓரம் எப்படி அடிக்கிறாங்க.
இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறீங்க.
வெளியே வந்துடுங்க.
உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானாவும் இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் தலவா வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரால இருக்கிறாங்க. மற்றும் உயர்திரு மகராஜன் வள்ளியம்மாள் தம்பதியர்கள் மகள் சிவஸ்ரீக்கு ஏழாவது பிறந்தநாள், குழந்தை சிவஸ்ரீக்கு ஏழாவது பிறந்தநாள், ஏழாவது பிறந்தநாள் காணும் குழந்தை சிவஸ்ரீக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டியிருங்க.
லெமன் ஒன்று தயிர் ஒன்று வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. மற்றும் உயர்திரு
அப்படியே வெளியே வாங்க. உங்களுக்கு கிளம்பு. அடுத்த இடம் கொடு.
காலஞ்சென்ற சிவசுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
அக்கா
வேண்டுபவர்கள் மகன்கள் சுந்தர வடிவேல், ரெங்கநாதன், ஆவுடையப்பன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் செங்கலக்குறிச்சி.
சாப்பிட போறீங்களா? பிளேட் ஒன்று பிளேட் ஒன்று இந்தா இருக்கலாம்.
என்னப்பா? மற்றும் உயர்திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல.
இது யாருக்கு? இருங்க வரேன். சாப்பிட போறீங்களா? ரெண்டு பிளேட் வரணும்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும்.
இன்னொரு பிளேட்
அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா கொரோனா கால கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம்.
இது உங்களுக்கு என்ன வேணும்?
பக்கத்து வீட்டு வார்டுலாம் சொல்லுங்க, முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க.
சாப்பிட போறீங்களா? இது உங்களுக்கு
ஒரே ஆள் பத்து பத்து நாள் கொண்டு வரலாம்.
வெளியே வாங்க, ஆச்சு வெளியே வாங்க.
இங்கே ஹாஸ்பிட்டல் இருந்தால் வரீங்க, யாருன்னா சேர்ந்துருக்கு
இதான்
அப்போ கொடுப்போம். அண்ணா இதை வாங்கிடுங்க உங்க உங்க கையா முருகான்.
வாங்க, வாங்கிக்கோ.
நன்றி. இதில் தயிரா? ஆமாம்
வாங்க. தட்டு உண்டா? தட்டில் வேணுமாண்ணே?
ஆமாம் ஆ தாரப்பா.
ஒரு பிளேட் உண்டு. சரி இருங்க வரேன்.
பிளேட்டில் வேணுமாச்சு?
அண்ணாச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், இருங்க தாரேன்ட்டேன்.
இருங்க வாங்க.
உங்கள் லைவ் போடு குழம்பிட்டே இருங்க.
இந்தாங்க.
ஒரு லெமன் வரைக்கும் போடுங்க. கொஞ்சம் பொறுங்கண்ணே.
ஆ ரைட். ஓ மகத்தி சார் ஆறு
கொண்டாங்க. என்ன வேணும்?
முன்னாடி வந்து வாங்கிக்கோங்க. பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, பாத்திரத்துக்கு சாம்பார் இருக்கு.
மூலிகை கஞ்சி இருக்கு, எடுத்துக்கிடுங்கம்மா, வாங்கிட்டு போங்க.
நான் கவர்ல, நீங்க கவர்ல தட்டுறத நான் வாங்கிடுவேன். கவர்ல தட்டக்கூடாதுன்னு இருக்காங்க. கவர் கொண்டு வந்தா நீங்க அதிலே தட்டி கொண்டு போயிருங்க. ஆ உங்க ஹாஸ்பிட்டல் எங்களை தொட்ட மாட்டாங்க. கண்ணாடி கவர் கொண்டு வந்தா ஏன் கொடுக்கன்னு கேக்குறாங்க. அது ஏற்கனவே சூடா இருக்கா, கூட கொஞ்சம் கெமிக்கல்மா கொடுத்த.